வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்துங்க திருச்சி போகிற ரோட்லைங்க. கரெக்டாக பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து மூணு கிலோமீட்டர் வந் போனோம்னாங்க மாதப்பூருங்க. மாதப்பூருக்கு முன்னாடி முத்துக்குமார் சாமி கோயில் வருங்க. அதாவது ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மலை கோயில் ஒன்று வரும் உங்களுக்கு. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா திருச்சி ரோட்டில் அந்த கோயில் வருங்க. கோயிலோட வாசலையே தான் நம்ம சைட் ஒன்று வந்துருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டரை சென்ட் அளவில் சைட் வந்துருக்குங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அளவில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுகள்லாம் நிறைஞ்ச ஏரியாவில் ச தண்ணி சௌகரியங்க, கரண்ட்டு எல்லா சௌகரியம் இருக்க மாதிரி சைட் வந்துருக்குங்க. பாரு, மெயின் ரோட்லேருந்து இது முப்பது அடி தடங்க உங்களுக்கு. இந்த சைட் தடவில் இந்த சைட் தடவில் போனோம்னாங்க சைட் வந்துடும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே முன்னாடி லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா களிமண் காடாக வரும் உங்களுக்கு. ஆனால் இது நம்ம காட்டுற சைட் லேஅவுட் பார்த்தீங்கன்னா செம்மண்ணும் ஓடக்கல் மண் சார்ந்த மாதிரி நல்லா கெட்டி மண்ணு தாங்க. வீடு நிறைஞ்ச ஏரியா. ரெண்டரை சென்ட் அளவில் சைட்டுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. வாங்க சைட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வீடு இருக்க ஏரியாங்க. அங்கே உள்ள மெயின் தடம் வந்து முப்பது அடி தடங்க. இது சைட் தடம் உள்ள கட்டுத்தடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி தடம். அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி கனெக்ஷன் இருக்குது, கரண்ட் இருக்குது, வீதி லைட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லாமே வீடு நிறைஞ்ச ஏரியா. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தான். மெயின் ரோட்லேருந்து உள்ளே நடந்து வந்துடலாங்க. இந்த மண் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு முன்னாடி லேஅவுட் சைட்டில் பார்த்தீங்கன்னா களிமண் காடாக வருங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடக்கல் மண்ணும் செம்மண்ணும் சேர்ந்த மண். உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், உங்களுக்கு கல் காடாக தெரியும் உங்களுக்கு. செம்மண்ணும் ஓட மண்ணும் சேர்ந்தது உங்களுக்கு. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அடி அகல நீளமுள்ள சைட்டு. பாருங்கள், தண்ணி கனெக்ஷனில் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு ஒட்டி இருக்கிற சைட் தான் கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு உங்களுக்கு. இந்த வீட்டை விட்டு இந்த சைட்டு தான் நான் இந்த புல்லு முளைச்சிக்கிற சைட்டு தான் காட்டிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. செம்மண் பூமி தான் உங்களுக்கு. செம்மண் ஓடக்கல் சேர்ந்த மாதிரி பூமி உங்களுக்கு. ஒரு சென்ட் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸை போடுறேங்க. வேறு ஏதோ ஒரு வியாபாரம் இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க.